TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீக பதிவுல நம்ம வந்திருக்கிறது பார்த்தோம்னா திருப்போரூர்ல இருக்க கந்தசுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இப்ப நம்ம கோவிலோட விசேஷங்களையும் முருகனுடைய அற்புதங்களையும் பற்றி இந்த பதிவுல நம்ம முழுக்க பார்க்கலாம். முதல்ல வந்து கோவிலோட திருக்குளத்துல வந்து நம்ம கை கால்கள்லாம் கழுவிட்டு சுவாமி தரிசனத்துக்கு போகலாம். நீங்களும் வந்து இதே மாதிரி சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வந்து முருகனுடைய பேரூரில் பெறணும்னு அன்பாக கேட்டுக்கிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். எப்படியோ நல்லபடியா முருகனுடைய தரிசனம் கிடைச்சிருச்சு. இப்ப கோவில் உள்ள இருக்க உள் பிரகாரத்துல தெய்வயானை சன்னதியை நம்ம வணங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். வாங்க. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருப்போரூர் கந்தசுவாமி. இரவு பகர் பகலாலும் இயலிசை முத்தமிழ் கூற திருமதனை தெளிவாக திருவருளை தருவாயே பரக்கருணை பெருவாழ்வே பரசிவ சிவஞான அரணருள் சார்புதல்வனோ அருணகிரி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்போரூர் பதிகம். 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அருள்மிகு மீனாட்சி அம்மன் அருள் பெற்ற தவ திரு சிதம்பர சுவாமிகள் பனங்காடாய் விளங்கிய இத்திருப்போரூரில் சுயம்பு வடிவாய் அருள்மிகு கந்த பெருமானை கண்டெடுத்த பெண் பனைமரத்தின் அடிபாகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அட்சய பாத்திரம் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மிகவும் பழமை வாய்ந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. சுப்பிரமணியா சண்முகநாதா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நவ வீரர்கள், நாகராஜர்கள், நாக கன்னிகைகள்.
இப்ப நம்ம வந்து முருகனை நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் முருகனுடைய கோபுர தரிசனத்தை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம எல்லாருமே வந்து திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வந்திருப்போம். நிறைய முறை வந்து முருகனை வழிபாடு பண்ணிட்டு போயிருப்போம். ஆனா தெரிந்த தகவல்கள், தெரியாத அற்புதங்கள் மிகவும் நிறைய இருக்கு. அதுல மிக விசேஷமா இந்த கோவிலுடைய தீர்த்தம் மிகவும் விசேஷம். உள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோவிலும் இருக்கிறது போல கற்சிலையினால் செய்யப்பட்ட மூலவர் இங்க கிடையாது. பனைமரத்தினால் செய்யப்பட்ட மூலவர் தான் உள்ள இருக்கக்கூடிய சுவாமி, மூலவரா இருக்கக்கூடிய அந்த சுவாமியும் வள்ளி தெய்வயானையும். இந்த சுவாமி மூர்த்தங்களுக்கு அபிஷேகங்கள் கிடையாது, தைல காப்பு மட்டும்தான் சாத்த முடியும். கீழே இருக்கக்கூடிய இன்னொரு முருகனும் வள்ளி தெய்வயானைக்கு மட்டும்தான் அபிஷேக ஆராதனைகள் உண்டு. அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு ஸ்தலம் இந்த திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில். இந்த கோவில்ல சனி பகவானுக்கு விசேஷமா சனிக்கிழமைகள்ல சனி தோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்ட சனி நடக்கக்கூடியவர்கள் திருப்போரூர் முருகனை சனிக்கிழமை வந்து முதலில் முருகனை தரிசனம் செய்து அதன் பிறகு இரண்டாம் சுற்று பிரகாரத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்து கொண்டு அதன் பிறகு மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய வன்மீகநாதர் காருண்யாம்பிகை, புண்ணிய காருண்யாம்பிகைன்னு சொல்லக்கூடிய மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வழிபாடு பண்ணி இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய வன்னி மரம், அந்த வன்னி மரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய வன்னி விநாயகரையும் வழிபாட்டு கொண்டு அதன் பிறகு காசி விஸ்வநாதரை வழிபாடு பண்ணணும். இதை முடிச்சுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா திரும்பவும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொடிமரத்துக்கு கிட்ட வந்துருவோம். எல்லா கோவில்லையுமே நமக்கு தெரியும், ஒரு கோவிலுடைய ராஜ கோபுரத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கொடிமரம் இருக்கும். ஆனா திருப்போரூர்ல மட்டும் கொடிமரம் முதல்ல இருக்கும், அதன் பிறகு ராஜகோபுரம் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விசேஷத்தை இங்க மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா கோபுரம் தனியா இருக்கும், கொடிமரம் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியில இருக்கும். இப்பேற்பட்ட விசேஷமான ஒரு ஸ்தலம் தான் இந்த திருப்போரூர். அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமான் போர் புரிந்து அந்த போரில் அசுரர்களை அழித்த இடம்தான் இந்த திருப்போரூர். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கந்தசுவாமி, சிதம்பரம் பெரிய சுவாமிகள் அப்படிங்கிறவர் கந்தசுவாமி முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து மக்களுடைய வழிபாட்டுக்காக வழிவகைகளை செய்தவர் தான் இப்பேற்பட்ட விசேஷமான இந்த திருக்கோவில். எப்பேற்பட்ட கடினமான கஷ்டங்கள், சொந்த வீடு அமையறதுக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்க திருப்போரூர் முருகனை 6 வாரம் வந்து செவ்வாய்க்கிழமையில அர்ச்சனை செய்து 27 தீபம் ஏற்றி 27 முறை சுற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக சொந்த வீடு மனை யோகம் கண்டிப்பாக அமையும். திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக திருப்போரூர் முருகனை வேண்டிக் கொண்டு திருமணம், ஏகப்பட்ட திருமணங்கள் இந்த கோவில்ல நடந்துட்டே இருக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான திருத்தலத்துக்கு நீங்க எல்லாரும் வந்து முருகனுடைய அருளை பேரருளாக பெற்று வாழ்வில் மேலும் மேலும் வரணும், வளரணும் அப்படிங்கிறதுக்காக திருப்போரூர் முருகனுடைய இந்த பதிவை கொடுத்திருக்கோம். நீங்களும் விரைவில் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வந்து முருகனை தரிசனம் செய்து உங்கள் வாழ்க்கையின் முருகனுடைய அருள் பேரருளா கிடைக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.